இயக்கங்கள். இதில் வந்து ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டாப்பிக்கை பிரம்ம சமாஜம் மட்டும் பார்ப்போம். ஸோ இது 828இல் வந்து ராஜாராம் மோகன் ராய் வந்து நிறுவியிருப்பார். ஸோ அவருடைய நேம் வந்து பார்த்தா ஷார்ட்டாக நம்ம கொடுப்பாங்க, ராம் மோகன் சொல்லிட்டு. ஸோ அதுக்கடுத்ததாக இவரை பற்றி வேறு என்னென்ன பாயிண்ட்லாம் நம்ம கேட்பாங்கன்னா, இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை. ஸோ இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை யாருன்னா ராஜாராம் மோகன் ராய் தான். இந்திய சீர்திருத்த இயக்கங்களின் முன்னோடி யாருன்னு கேட்டாலுமே நமக்கு ராஜாராம் மோகன் ராய் தான். ஸோ நவீன இந்தியாவின் விடிவெள்ளி அதுவுமே நமக்கு ராஜாராம் மோகன் ராய் தான் வந்து வரும். இவருக்கு ராஜான்ற பட்டம் யார் கொடுத்துருப்பாருன்னா ஒரு முகலாய மன்னர். ஸோ இரண்டாம் அக்பர் தான் வந்து இவருக்கு வந்து கொடுத்துருப்பார். ஸோ பிரம்ம சமாஜம் யார் நிறுவனார்னா ராஜாராம் மோகன் ராய் தான். ஸோ அவருக்கோட நேம் வந்து ராம் மோகன் தான். ராஜான்ற பட்டம் வந்து இரண்டாம் அக்பர் வந்து கொடுத்துருப்பார். அதுக்கப்புறமா இது கேட்பாங்க, இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை யாருன்னு கேட்பாங்க, இந்திய சீர்திருத்த இயக்கங்களின் முன்னோடி யாருன்னு கேட்பாங்க, நவீன இந்தியாவின் விடிவெள்ளி யாருன்னு கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ராஜாராம் மோகன் ராய் தான் வரும். ஸோ புது புக்கில் நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்கன்னா நவீன இந்தியாவின் விடிவெள்ளி. ஸோ வந்து நமக்கு ரவீந்திரநாத் தாகூர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பழைய புக்கில் வந்து ராஜாராம் மோகன் ராய்ன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்ததாக வந்து ரவீந்திரநாத் தாகூர் ராஜாராம் மோகன் ராய் பற்றி ஒரு வாசகம் வந்து சொல்லியிருப்பார். புதிய இந்தியாவை தோற்றுவித்தவர் என்று வந்து குறிப்பிட்டிருப்பார். ஸோ ரவீந்திரநாத் தாகூர் வந்து யாரை வந்து புதிய இந்தியாவை தோற்றுவித்தவர் என்று சொல்லி குறிப்பிட்டாருன்னா ராஜாராம் மோகன் ராய் தான் வந்து சொல்லியிருப்பார். அதுக்கடுத்தது 1772. ஸோ மே 22 வங்காளம், இந்த ஹூக்ளி மாவட்டத்தில் தான் ராதா நகர் அந்த கிராமத்தில் வந்து பிறந்திருப்பார் ராஜாராம் மோகன் ராய். ஸோ அவருடைய பிறப்புன்னு பார்த்தோம்னா 1772 மே 22 வங்காளமில் வந்து ஹூக்ளி மாவட்டம் அந்த இடத்துல ராதா நகர் என்ற கிராமத்தில் வந்து பிறந்திருப்பார். அப்புறமா வந்து அவர் எழுதிய நூல்களுமே சிலது வந்து கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு ஓல்டு புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகள், அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி, இதெல்லாம் வந்து யார் எழுதிய நூல்கள்னால் ராஜாராம் மோகன் ராய். இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகள், அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி, இந்த நூல் யார் எழுதியிருப்பார்னா ராஜாராம் மோகன் ராய். அதுக்கடுத்ததாக சில நூல்கள் வந்து அவர் கற்றிருப்பார். விவிலியம், இந்து, அதுக்கப்புறம் முஸ்லீம் சமய நூல்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா கற்றிருப்பார். அதுக்கடுத்ததாக இவருக்கு தெரியக்கூடிய என்னென்ன மொழிகள்லாம் புலமை பெற்றிருப்பார்னா ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாரசீகம், வங்காளி, அரபிக்கு, ஃப்ரெஞ்சு, லத்தீனு, கிரேக்கம், ஹிப்ரு இந்த மொழிகள்லாம் வந்து புலமை பெற்றிருப்பார். ஸோ இதெல்லாம் நமக்கு அப்படியே ஸ்டேட்மெண்ட்டில் கேட்கலாம். அவருக்கு ஆங்கிலம் தெரியும், சமஸ்கிருதம் தெரியும், பாரசீகம் தெரியும், வங்காளம் தெரியும், அரபிக்கு, ஃப்ரெஞ்சு, லத்தீனு, கிரேக்கம், ஹிப்ரு இந்த மொழி எல்லாமே அவருக்கு நல்லா புலமை பெற்றிருப்பார். அதுக்கடுத்து தான் 1805 முதல் 1814 வரைக்கும் ஸோ நம்ம இந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில் வந்து பணியாற்றியிருப்பார். ஸோ அந்த டைம் பீரியட் வந்து பார்த்தோன்னா 1805 to 1814 வரைக்கும் வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில் வந்து பணியாற்றியிருப்பார். ஸோ அதுக்கடுத்து தான் இந்த நூல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. 1803இல் வந்து பார்த்தோன்னா துபத் உல் முவாதீன் இந்த நூல் வந்து பார்த்தோன்னா ராஜாராம் மோகன் ராய் வந்து எழுதியிருப்பார். ஸோ இது நமக்கு தமிழ் அதனுடைய அர்த்தமும் வந்து கேட்பாங்க. ஏகத்துவவாதிகளுக்கு ஒரு பரிசு.
ஸோ அந்த நூல் வந்து யார் எழுதுனதுன்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ துபத் உல் முவாதின் அந்த நூல் வந்து யார் எழுதியிருப்பாருன்னா ராஜாராம் மோகன் ராய். அதுக்கான Tamil அர்த்தம் என்னென்னா ஏகத்துவவாதிகளுக்கு ஒரு பரிசு. அதுக்கடுத்தது 1811. ஸோ அவருடைய சகோதரர் மனைவி வந்து அவருடைய சகோதரர் இறந்துட்டுருப்பார். அவருடைய மனைவி வந்து பார்த்தோன்னா ஸோ அந்த உயிரோட அந்த உடன்கட்டை முறை பிரகாரம் வந்து பார்த்தோன்னா எரிச்சிட்ருப்பாங்க. ஸோ இதை பார்த்து வந்து அவர் அதிர்ச்சி அடைஞ்சிருப்பார். அதனால் வந்து இந்த சதின்ற முறையை ஒழிக்கணுன்றதுக்காக வந்து ஸோ நிறைய பிரச்சாரங்கள் வந்து பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கடுத்ததான் 1815 வந்து பார்த்தோன்னா ஆத்மீய சபை அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து நிறுவுறாரு. ஸோ இதுதான் நம்ம கொஸ்டின் ஏரியா. ராஜாராம் மோகன் ராய் வந்து நிறுவிய சபை எதுனா ஆத்மீய சபை. ஸோ இதுதான் நமக்கு பிறகு வந்து பிரம்ம சபையாக மாறி இருக்கும். இது 1828 வந்து பார்த்தோன்னா இந்த ஆத்மீய சபைன்றது பிரம்ம சமாஜமாக வந்து வளர்ச்சி பெற்றிருக்கும். ஸோ பிரம்ம சமாஜமாக மாறி இருக்கும். ஸோ ஆத்மீய சபை வந்து 1815 வந்து ராஜாராம் மோகன் ராய் வந்து உருவாக்குறாரு. அது 1828 பிரம்ம சமாஜமாக மாறுது. ஸோ புக்கில் நமக்கு என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர் தான் வந்து பிரம்ம சமாஜம் அப்படின்ற மாதிரி பெயர் மாற்றம் தான் கொடுக்குறாங்க. திபேந்திரநாத் தாகூர், தேவேந்திரநாத் தாகூர் எல்லாமே ஒன்று தான். ஸோ புக்கில் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும். ஆனால் இவர் வந்து பார்த்தோன்னா நமக்கு 1843 தான் வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஸோ அந்த பிரம்ம சமாஜம் இயக்கத்தில். அப்படி இருக்கும்போது 1828 வந்து பார்த்தோன்னா பிரம்ம சமாஜம்ன்ற நேம் வந்து மாறுது. ஸோ இது புக்கில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இருந்தாலும் அந்த பாயிண்ட்டை நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இந்த அமைப்பு வந்து பெயர் மாற்றம் யாருன்னா தேவேந்திரநாத் தாகூர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது 1817 வந்து இந்த டேவிட் ஹேர் கல்கத்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்து கல்லூரியை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருப்பார். யாருன்னா ராஜாராம் மோகன் ராயும் இந்த டேவிட் ஹேர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கல்கத்தாவில் ஒரு இந்து கல்லூரியை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருப்பாங்க. ஸோ அது பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா மாநில கல்லூரியாக வந்து மாறியிருக்கும். ஸோ பெண்களுக்கான பள்ளிகளையுமே வந்து நிறுவியிருக்கிறாங்க. 1818 வந்து பார்த்தீங்கன்னா கைம்பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போரும் எதிர்ப்போரும் இடையே நடைபெற்ற விவாதம் சொல்லிட்டு ஒரு கட்டுரை வந்து ராஜாராம் மோகன் ராய் வந்து எழுதியிருப்பார். ஸோ இது புக்கில் இவ்வளோ பெரிய தலைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ படித்து வச்சுக்கிறது நல்லது. கைம்பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போரும் எதிர்ப்போரும் இடையே நடைபெற்ற விவாதம் சொல்லிட்டு அந்த தலைப்பில் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ அதுக்கடுத்ததாக இந்த ஒரு இதழ் ரொம்ப முக்கியம். ராஜாராம் மோகன் ராய் பற்றி கேட்குறாங்கன்னா இந்த இதழ் வந்து கன்ஃபார்மாக எடுப்பாங்க. சம்பத் கௌமுகி அது வந்து 1821 ஒரு வங்காள மொழி வார பத்திரிகையாக வந்து இருக்கும். இது யார் வந்து நிறுவனர்னா ராஜாராம் மோகன் ராய் என்பது வரும். ஸோ சம்பத் கௌமுகினா வந்து அதுக்கான Tamil அர்த்தம்னா புத்திசாலி சனத்தின் சந்திரன், புத்திசாலித்தனத்தின் சந்திரன் சொல்லிட்டு வந்து வரும். இது வந்து பார்த்தோன்னா ஒரு வங்காள மொழி பத்திரிகை. ஸோ வங்காள மொழி வார பத்திரிகையாக வந்து இருக்குது. 1821 சம்பத் கௌமுகின்ற ஒரு வங்காள மொழி வார பத்திரிகை வந்து இவர் தொடங்கியிருப்பார். அதுக்கான Tamil அர்த்தம்னா புத்திசாலித்தனத்தின் சந்திரன். அதுக்கடுத்து 1822 வந்து பார்த்தோன்னா மிரத்துல் அக்பர்.
ஸோ இது வந்து ஒரு பாரசீக மொழி பத்திரிகை. இதையுமே வந்து ராஜாராம் மோகன் ராய் தான் நிறுவியிருப்பார். ஸோ 1821 சம்பத் கௌமுகியும் 1822 மீரத்துல் அக்பரும் ராஜாராம் மோகன் ராய் வந்து நிறுவியிருப்பார். சம்பத் கௌமுகின்றது வங்காள மொழி பத்திரிகை, மீரத்துல் அக்பர்ன்றது பாரசீக மொழி பத்திரிகை. சம்பத் கௌமுகினா புத்திசாலித்தனத்தின் சந்திரன், மீரத்துல் அக்பர்னா புத்திசாலித்தனத்தின் கண்ணாடி. ஸோ இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா அந்த புத்திசாலித்தனம். அதுக்கடுத்ததாக வந்து ஸோ இங்கே மிரர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்கும் வந்து அந்த இங்கிலீஷில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த வார்த்தையை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா தமிழில் டிரான்ஸ்லேட் வந்து ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. தி மூன் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் அதையும் பார்த்துக்கோங்க. மீரத்துல் அக்பர் அல்லது வந்து பாருங்கள் தி மிரர் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், இதையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது மானசரத்துல் அத்யான், அது வந்து பார்த்தோன்னா பல்வேறு சமயங்களின் கருத்துக்களை தொகுத்து எழுதிய ஒரு நூல் இது. எதுவும் ராஜாராம் மோகன் ராய் தான் எழுதியிருப்பார். பல்வேறு சமயங்கள் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் எல்லாமே தொகுத்து வந்து இந்த ஒரு கடவுள் கோட்பாடு அதெல்லாம் வந்து சொல்லியிருப்பார். அப்போ வந்து இந்த புக்குமே வந்து எழுதியிருப்பார். பல்வேறு சமயங்களில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே தொகுத்து மானசரத்துல் அத்யான் அந்த ஒரு புக்கு வந்து எழுதியிருப்பார். அதுக்கடுத்ததாக கல்கத்தாவில் ஒரு கோவில் வந்து பார்த்தோன்னா நிறுவியிருப்பார். அந்த கோவிலில் வந்து எந்த ஒரு சிலையுமே இருக்காது. சிலை இல்லாமல் வந்து பார்த்தோன்னா வழிபடுற மாதிரி வந்து அமைச்சிருப்பார். ஸோ அந்த வந்து எந்த ஒரு மதத்தையும் ஏளனமாகவோ அவமானமாகவோ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருப்பார். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட்டு லைட்டாக ரீட் பண்ணி வச்சுக்கோங்க, நமக்கு கேட்டால் ஸ்டேட்மெண்ட்டில் கேட்கலாம். ஸோ கல்கத்தாவில் ஒரு கோவில் நிறுவியிருப்பார். அந்த கோவிலில் வந்து எந்த ஒரு சிலையுமே கிடையாது. ஸோ அங்கே எந்த ஒரு மதத்தையும் ஏளனமாகவோ அவமானமாகவோ பேசக்கூடாதுன்னு சொல்லி பொறிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக பிரம்ம சமாஜத்தின் வந்து கொள்கைகள். பிரம்ம சமாஜத்தின் கொள்கைகள் வந்து பார்த்தோம்னா ஸோ இதெல்லாம் நமக்கு பிஒய்க்யூவில் கேட்டிருக்காங்க. உருவ வழிபாடு, சமய விதிகள், ஜாதி வேறுபாடு, தீண்டாமை, இது எல்லாமே வந்து பிரம்ம சமாஜம் வந்து எதிர்த்தது. அதேமாதிரி இந்து மதத்தை தூய்மைப்படுத்துவது, ஒரு கடவுள் வழிபாட்டை போதிப்பது, மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது, உடன்கட்டை ஏறுதலை ஒழிப்பது, பெண் சிசு கொலை, குழந்தை திருமணம், பர்தா முறையை எதிர்ப்பது, பெண் கல்வி, கலப்பு திருமணம், விதவை மறுமணம் இதெல்லாம் ஆதரிப்பது, பள்ளி கல்லூரிகளில் ஆங்கில வழி கல்வியும் மேலை நாட்டு அறிவியலையும் அறிமுகம் செய்வது. ஸோ இதெல்லாம் வந்து பிரம்ம சமாஜனத்தின் கொள்கைகளாக இருந்தது. இதில் வந்து இந்த இதெல்லாம் ஒரு சில இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இந்து மதத்தை தூய்மைப்படுத்துவது, ஒரு கடவுள் கோட்பாட்டை போதிப்பது, இதெல்லாம் வந்து உடன்கட்டை ஏறுதலை ஒழிப்பது, இதெல்லாம் வந்து பிரம்ம சமாஜனத்தின் கொள்கைகளை வந்து கேட்டிருக்கக்கூடிய PYQ questions. அதுக்கடுத்ததாக பிரம்ம சமாஜத்தின் கருத்துக்களை வந்து கற்றறிந்த மேதைகள், கல்வியறிவு பெற்றவர்களிடம் மட்டுமே செயல்பட்டது. ஸோ இந்த சமூக சீர்திருத்த இயக்கங்கள் பார்த்தோம்னா ஸ்டார்டிங் பீரியடில் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஸோ நல்ல ஒரு எஜுகேஷன் பர்சன்ஸ், ஸோ மேல்தட்டு மக்கள்னு சொல்லக்கூடியவங்களும் இடைத்தட்டு மக்களிடையே மட்டுமே தான் செயல்பட்டது. பிறகு தான் வந்து லேட்டர் பீரியடில் தான் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்துமே வந்து போயிருக்கும். ஸோ அப்போ வந்து பிரம்ம சமாஜத்தை பொறுத்தவரைக்கும் ஸ்டார்டிங் டைமில் வந்து பார்த்தோன்னா கற்றறிந்தவர்கள்கிட்ட மட்டும்தான் இந்த சமாஜத்தின் கருத்துக்கள் வந்து சென்றது.
அதுக்கடுத்ததாக சமூகத்தின் கீழ்த்தட்டு மக்களை ஈர்ப்பதில் வந்து சமாஜம் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கும். ஸோ அதான் பார்த்துப்போம் இல்லையா? ஸோ இந்த பிரம்ம சமாஜம் பொறுத்தவரைக்கும் இடைத்தட்டு மக்கள்கிட்ட தான் வந்து செயல்பட்டுட்டு இருந்தது, கீழ்த்தட்டு மக்கள்கிட்ட போய் சென்றடையலை. அதுக்கு அடுத்ததான் 1829இல் வந்து வில்லியம் பெண்டிங் பிரபு வந்து சதி முறையை வந்து பார்த்தீங்கன்னா ஒழிச்சிருப்பார். ஸோ அதுக்கு வந்து யார் காரணம்னா ராஜாராம் மோகன் ராய் தான் காரணமாக இருந்திருப்பார். ஸோ இது பிஒய்க்யூவில் நிறைய டைம் வந்து எடுத்திருப்பாங்க. சதி ஒழிப்பு எப்போனா 1829 வில்லியம் பெண்டிங் பிரபு தான் வந்து ஒழிச்சிருப்பார். அதுக்கு காரணமாக இருந்தவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். 1829இல் வந்து ஸோ கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சதி ஒழிப்பு சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. அது பிரகாரம் வந்து சதி என்ற ஒரு முறை வந்து சட்டத்திற்கு எதிரானது, ஸோ குற்றம் சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இரண்டாம் அக்பருக்கு வந்து அவருக்கு ஓய்வூதியம் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. அதை உயர்த்தி வழங்கிறதுக்காக வந்து லண்டன் போயிருப்பார். ஸோ அதான் இங்கிலாந்து போயிருப்பார். அப்படி போகிற வழியில் தான் வந்து இவர் இறந்துட்டுருப்பார். யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். இரண்டாம் அக்பருக்கு வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி பெறுவதற்காக இங்கிலாந்து சென்றார். அப்போ 1833 செப்டம்பர் 27 அந்த இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய அந்த பிரிஸ்டல் நகர், ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டுருப்பார் இவர். அந்த ஓய்வூதியம் வந்து உயர்த்தி பெற்று வாங்கிறதுக்காக இங்கிலாந்து போயிருப்பார். போகிற வழியில் ஸோ இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய அந்த பிரிஸ்டல் அந்த நகரில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் வந்து இறந்துட்டுருப்பார். ஸோ அந்த டேட்டு கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டு, 1833 செப்டம்பர் 27, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ராஜாராம் மோகன் ராய்க்கு வந்து உதவியாக இருந்தவங்க யார் யாருன்னு வந்து சில புக்கில் கொடுத்துருக்காங்க. David Hare, Alexander Deppu, Devendranath Tagore, P K. Tagore, Chandrasekhara Deppu, அப்புறமா தாராசாந்த் சக்கரவர்த்தி. ஸோ இவங்கெல்லாம் வந்து ராஜாராம் மோகன் ராய்க்கு உதவியாக இருப்பாங்க. ஸோ இந்த PK தாகூர்னா பிரசன்னகுமார் தாகூர். ஸோ ராஜாராம் மோகன் ராயின் இறப்பிற்கு பிறகு ஸோ பிரம்ம சமாஜம் வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புத்துயிர் பெற்றிருக்கும். ஸோ ரவீந்திரநாத் தாகூருடைய தந்தை தான் தேவேந்திரநாத் தாகூர். ஸோ ராஜாராம் மோகன் ராய்க்கு அடுத்ததாக வந்து இவரோட தலைமையில் தான் அந்த இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா புத்துயிர் பெறுது. ஸோ அதுக்கு முன்னாடி தேவேந்திரநாத் தாகூர் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, ஸோ 1839இல் வந்து தத்துவ போதினி சபை, தத்துவ போதினி பத்திரிகை, ஸோ இது ரெண்டுமே வந்து நடத்திட்டு இருந்திருப்பார். இதெல்லாம் வங்காள மொழியில் வந்து நடத்திட்டு இருந்திருப்பார். தத்துவ போதினி சபையாக இருக்கட்டும், தத்துவ போதினி பத்திரிகையாக இருக்கட்டும், யாருதுன்னா 1839இல் தேவேந்திரநாத் தாகூர் வந்து நடத்திட்டு இருப்பார். பிறகு வந்து 1842இல் பிரம்ம சமாஜத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருப்பார். ஸோ தேவேந்திரநாத் தாகூர் வந்து எப்போ வந்து ஜாயின் பண்ணுறாருன்னா 1842இல் தான் பிரம்ம சமாஜத்தில் வந்து இணைகிறார். ஆனால் நமக்கு புக்கு சோர்ஸ் பிரகாரம் 1828லேயே வந்து பிரம்ம சமாஜம்ன்ற பெயர் மாற்றத்துக்கான காரணமே தேவேந்திரநாத் தாகூர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இடத்துல வந்து நோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து இவர் ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார், பிரம்ம தர்மா. ஸோ பிரம்ம தர்மான்ற ஒரு நூல் வந்து எழுதியவர் யாருன்னா தேவேந்திரநாத் தாகூர். ஸோ அது வந்து இந்து மத கோட்பாடுகள் அடங்கிய ஒரு நூல். ஸோ அதெல்லாம் நம்ம கேட்க மாட்டாங்க. தேவேந்திரநாத் தாகூர் எழுதிய நூல் எதுனா பிரம்ம தர்மா.
அதுக்கடுத்து தான் 1861 வந்து பார்த்தோன்னா இந்தியன் மிரர். ஸோ அந்த ஒரு பத்திரிகை வந்து பார்த்தோன்னா நடத்திட்டு இருப்பார். ஸோ அந்த இந்தியன் மிரர்ன்ற பத்திரிகை எந்த ஒரு அமைப்புனா பிரம்ம சமாஜமத்தின் வந்து பத்திரிகையாக தான் வந்து சொல்லுவாங்க. இதை நிறுவந்து ராஜாராம் மோகன் ராய்னு சொல்லி கொடுக்குறாங்க நமக்கு. ஸோ இது வந்து தேவேந்திரநாத் தாகூர் தான் நிறுவறாரு. இதுக்கு அடுத்ததை வந்து யார் அதுக்கு தலைமையேற்று நடத்துகிறாங்கன்னா மன்மோகன் கோஷல் அவரோட தலைமையில் வந்து இந்த பத்திரிகை வந்து செயல்படுது. ஸோ நமக்கு புக்கு டேட்டா பிரகாரம் 1861 இந்தியன் மிரர் என்ற பத்திரிகை வந்து தேவேந்திரநாத் தாகூர் வந்து நிறுவறாரு. அது வந்து பிரம்ம சமாஜத்தின் கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா பரப்பியது. அது பிறகு இந்தியன் மிரர் என்ற பத்திரிகை யார் தலைமையில் வந்து செயல்படுதுன்னு பார்த்தோம்னா மன்மோகன் கோஷல் அவர் தான் அந்த பத்திரிகை வந்து நடத்துகிறாரு. 1857 வந்து பார்த்தோன்னா கேசவ சந்திரசென் அவர் வந்து பிரம்ம சமாஜமத்தில் வந்து பார்த்தோன்னா ஜாயின் பண்ணுறாரு. கேசவ சந்திரசென் பிரம்ம சமாஜத்தில் எப்போ ஜாயின் பண்ணுறாருன்னா 1857. ஸோ ஒரு இந்த அமைப்பு வந்து ஏற்படுத்தியிருப்பார். சங்கத் சபா. சங்கத் சபா வந்து யாருதுன்னா தேவேந்திரன் இவர் கேசவ சந்திரசென் தான் வந்து சங்கத் சபான்ற அமைப்பு வந்து ஏற்படுத்தியிருப்பார். 1865 வந்து பார்த்தோன்னா இந்த பிரம்ம சமாஜத்தை பொறுத்தவரைக்கும் இந்தியா முழுக்க 54 கிளைகளாக வந்து பிரிஞ்சிருக்குது. அதில் 50 கிளைகள் வந்து வங்காளத்தில் இருக்குது, வடமேற்கு மாகாணத்தில் ஒரு 2 கிளைகளும், பஞ்சாபில் 1, தமிழ்நாட்டில் 1 இருக்குது. ஸோ இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு வந்து சரியான இணையில் வந்து பார்த்தோன்னா கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ வங்காளத்தில் ஒரு 50 கிளைகள் இருக்குது, வடமேற்கு மாகாணத்தில் ஒரு 2 கிளைகள் இருக்குது, பஞ்சாபில் 1, தமிழ்நாட்டில் 1. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா 1866 பிரம்ம சமாஜம் வந்து ஸோ ரெண்டாக வந்து பிரியுது. ஸோ அதுக்குள்ள கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு ரெண்டாக வந்து உடையுது. எப்போ இது பிரியுதுன்னா 1866 வந்து பார்த்தோன்னா ரெண்டாக வந்து பார்த்தோன்னா உடையுது. ஸோ அதில் வந்து கேசவ சந்திரசென் அவருடைய தலைமையில் வந்து பார்த்தோம்னா இந்திய பிரம்ம சமாஜம்னு சொல்லிட்டு பிரியுது. தேவேந்திரநாத் தாகூர் தலைமையில் வந்து ஆதி பிரம்ம சமாஜம்னு சொல்லிட்டு வந்து பிரியுது. ஸோ பிரம்ம சமாஜம் எப்போ இரண்டாக பிரியுதுன்னா 1866 வந்து பார்த்தோன்னா பிரியுது. அதில் இந்திய பிரம்ம சமாஜம்னு சொல்லிட்டு ஒருத்தர் தலைமையில் போதும், அது யாருன்னா கேசவ சந்திரசென். இன்னொரு தலைமை யார் தலைமையில்னா ஆதி பிரம்ம சமாஜம், அது வந்து தேவேந்திரநாத் தாகூர் தலைமையில் வந்து பார்த்தோன்னா போகுது. அதுக்கு அடுத்து தான் 1872 வந்து பார்த்தோன்னா கேசவ சந்திரசென். ஸோ அவருடைய முயற்சியால் வந்து பார்த்தோன்னா சில சட்டங்கள் வந்து கொண்டு வந்திருப்பார். என்னென்ன சட்டம்னா பலதார மணம் தடை சட்டம் கேசவ சந்திரசென் தான் கொண்டு வந்திருப்பார். குழந்தை திருமணம் தடை சட்டம் அதுவுமே கேசவ சந்திரசென் தான் கொண்டு வந்திருப்பார். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, இந்த இடம் ரொம்ப நமக்கு அதிகமாக கேட்பாங்க இந்த சட்டங்கள்லாம். 1872 பலதார மணம் தடை சட்டம், குழந்தை திருமணம் தடை சட்டம் எப்போனா 1872. அது யாருன்னா கேசவ சந்திரசனுடைய முயற்சியால் கொண்டு வரப்பட்டிருக்கும். கேசவ சந்திரசென் தான் வந்து ஸோ அதுக்கப்புறமா ஸோ தன்னுடைய 14 வயது மகளை வந்து பார்த்தோன்னா ஒரு இந்திய இளவரசருக்கு வந்து பார்த்தோன்னா திருமணம் செஞ்சு கொடுத்துருப்பார். குழந்தை திருமணத்துக்கு எதிராக இவர் தான் சட்டம் கொண்டு வந்திருப்பார். ஆனால் இவருடைய இவருடைய மகளையே வந்து பார்த்தோன்னா ஸோ 14 வயது மகளையே வந்து திருமணம் கொண்டு வந்து குழந்தை திருமணத்துக்கு அகைன்ஸ்டாக வந்து செயல்படுறாரு. அதனால் வந்து அந்த இயக்கத்திலிருந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிடுறாங்க. ஸோ இந்திய பிரம்ம சமாஜத்திலேருந்து பிரிஞ்சு வந்து சாதாரண பிரம்ம சமாஜம்னு சொல்லிட்டு வந்து அந்த உறுப்பினர்கள் வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஸோ குழந்தை திருமணத்தை எதிர்த்தோர் இந்திய பிரம்ம சமாஜனத்திலிருந்து விலகி 1878 அவருடைய சீடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சாதாரண பிரம்ம சமாஜம் அந்த அமைப்பு வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஸோ இது வந்து சாதாரண பிரம்ம சமாஜம், அது இங்கிலீஷில் இருக்கிற வார்த்தை பார்த்துங்க, தமிழில் வந்து மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. ஸோ கேசவ சந்திர சென்னின் வந்து பார்த்தோன்னா வழிகாட்டுதல்களால் இது என்னென்னா ஒரு சில அமைப்புகள் வந்து ஏற்படுத்துகிறார். மதராஸில் வந்து வேத சமாஜம் அதையுமே வந்து ஏற்படுத்துகிறாங்க. அப்புறம் வந்து மகாராஷ்டிரில் வந்து பிரார்த்தனை சமாஜம் அதுவுமே வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து யாருடைய வழிகாட்டுதல் நடக்குதுன்னா கேசவ சந்திரசென் அவருடைய வழிகாட்டுதலில் தான் மதராஸில் வேத சமாஜம்ன்றது நிறுவப்பட்டிருக்கும். மகாராஷ்டிரத்தில் வந்து பிரார்த்தனை சமாஜம்ன்றது நிறுவப்பட்டிருக்கும். அதுக்கடுத்து தான் 1864 வந்து மதராஸில் வந்து வேத சமாஜம் அது யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டதுன்னா ஸ்ரீ தரலு நாயுடு. இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டு, இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா தமிழ்நாட்டு ஓரியன்டாக இருக்கக்கூடிய அந்த சீர்திருத்த இயக்கங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ 1824 மதராஸில் வேத சமாஜம் என்ற அமைப்பு யார் ஏற்படுத்தினாருன்னா ஸ்ரீ தரலு நாயுடு. அதுக்கடுத்ததாக வந்து சைதை காசி விஸ்வநாத முதலியார் பொறுத்த வரைக்கும் ஸோ தமிழ்நாட்டின் பிரம்ம சமாஜத்தின் ஒரு ஆதரவாளராக இருந்திருப்பார். ஸோ இது கேட்கலாம், தமிழ்நாட்டில் பிரம்ம சமாஜனத்தின் ஆதரவாளர்கள் யாருன்னா சைதை காசி விஸ்வநாத முதலியார். அதுக்கடுத்ததாக வந்து ஸோ தத்துவ போதினின்ற இதழ் வந்து எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1864 வந்து பார்த்தோன்னா தொடங்கப்பட்டிருக்கும். ஸோ தத்துவ போதினின்ற இதழ் வந்து 1864 வந்து தொடங்கப்பட்டிருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இதழ். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து தேவேந்திரநாத் தாகூர் வந்து நிறுவியிருப்பார். அது வங்காள மொழியில் வந்து இருக்கும். தத்துவ போதின்ற தமிழ் இதழ் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1864 வந்து தொடங்கப்பட்டிருக்கும். சமாஜத்தின் கருத்துக்களை வந்து பார்த்தோன்னா பிரம்ம சமாஜ நாடகம் அந்த தலைப்பில் வந்து தொகுக்கப்பட்டிருக்கும். ஸோ பிரம்ம சமாஜத்தின் வந்து கருத்துக்கள் எல்லாமே பிரம்ம சமாஜ நாடகம்ன்ற தலைப்பில் தொகுக்கப்பட்டிருக்கும். பிரம்ம சமாஜம் பொறுத்த வரைக்கும் இது வந்து வைதிக பிரிவினர், இந்து தர்ம சபை அந்த அமைப்புகளிலிருந்து எதிர்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்கும். ஸோ வைதிக பிரிவினர்னா ஸோ நமக்கு பிரம்ம சமாஜம் பொறுத்தவரைக்கும் பழைய நம்பிக்கைகள் எல்லாமே வந்து சீர்திருத்தம் பண்ணணும்னு மாதிரி கொண்டு வந்திருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அமைப்புமே எதிர்த்திருப்பாங்க. ஸோ வைதிக பிரிவினர்னா பழைய நம்பிக்கைகளை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. சதின்ற முறை வந்து அப்படியே தான் இருக்கணும், குழந்தை திருமணன்றது அப்படியே தான் இருக்கணும், அது எதுவுமே மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறவங்க தான் இந்த வைதிக பிரிவினர். அதேமாதிரி இந்து தர்ம சபை அதுவுமே வந்து பார்த்தோன்னா இந்த பிரம்ம சமாஜனத்தை வந்து பார்த்தோன்னா எதிர்த்திருக்கும். ஸோ இவங்கெல்லாம் சீர்திருத்தம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கும். ஸோ அதேமாரி இந்த பிரம்ம சமாஜம் இந்த அமைப்பு வந்து பார்த்தோன்னா பெருமளவிலான மக்களை வந்து ஈர்க்கவில்லை. ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு இம்பார்ட்டண்ட்டுக்கு நமக்கு வந்து ஸ்டேட்மெண்ட்டில் கேட்கும் போது வந்து கேட்பாங்க. ஸோ அதிகப்படியான மக்கள்கிட்டலாம் போகலை, இதுவரை இடைத்தட்டு மக்கள்கிட்ட மட்டுமே தான் இந்த அமைப்பு வந்து பார்த்தோன்னா சென்றது. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட்டு பார்த்தோம்னா அந்த இதழ்கள் யார் யாரெல்லாம் வந்து வெளியிட்டாங்க அதை பார்த்துக்குங்க. அதேமாதிரி அந்த அமைப்புகள் யாரோட தலைமையில் வந்து பிரிஞ்சது அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்குங்க. அந்த நூல்கள் வந்து யார் யாரெல்லாம் எழுதியிருப்பா அது.
ஸோ பிரம்ம சமாஜத்தை பொறுத்தவரை இதுதான். ஸோ இது நமக்கு வந்து ஓல்டு புக்கு, நியூ புக்கு எல்லாமே ஒன்றா மெர்ஜ் பண்ணி தான் இருக்கும். ப்ளஸ் கவர்மெண்ட் சோர்ஸ் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ இதுலேருந்து நல்லா பார்த்துக்குங்க. இதிலேருந்து கேட்டால் கொஸ்டின்ஸ் இங்கேருந்து தான் வந்து வரும்.